அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சந்தியா. எனக்கு இப்போது 27 வயசு ஆகுது. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் பேச்சம்பள்ளி அருகே வேலம்பட்டி பக்கம் உள்ள என் தட்டக்கல் ஊரை சேர்ந்தவள். என்னுடைய கணவனின் பெயர் கந்தன். அவருக்கு 35 வயசு ஆகுது. என் கணவர் சொந்தமாக ஒரு சரக்கு ஆட்டோவை வைத்து ஓட்டி வருகிறார். அவர் அடிக்கடி வெளியூர்களுக்கெல்லாம் லோடு எடுத்து செல்வார். எனக்கு 2 மகன்கள் உள்ளனர். நானும் கந்தனும் 5 ஆண்டுகளுக்கு மேலாக காதலித்து வந்தோம். எங்கள் இரு வீட்டின் சம்மதத்துடன் தான் நாங்கள் இருவரும் திருமணமும் செய்து கொண்டோம். திருமணத்துக்கு பிறகு நாங்கள் இருவரும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தோம். அதன் அடையாளமாக எனக்கு 2 மகன்களும் பிறந்தார்கள். திருமணத்துக்கு பிறகு நானும் என்னுடைய கணவனும் தனி குடித்தனம் தான் வாழ்ந்து வந்தோம். என் கணவனும் அடிக்கடி வேலைக்காக வண்டியை எடுத்துக்கொண்டு வெளியூருக்கு சென்றும் விடுவார். அப்போது நானும் பிள்ளைகளும் மட்டும்தான் வீட்டில் தனியாக இருப்போம். இந்நிலையில்தான் என் தட்டக்கல் பகுதியை சேர்ந்தவன் தான் 23 வயது வாலிபனான சிவசக்தி. இவன் எங்கள் பகுதியில் பால் வியாபாரம் செய்து வந்தான். தினமும் காலையில் பல வீடுகளுக்கு சென்று பால் பாக்கெட் போட்டு வந்தான். எனக்கும் 2 மகன்கள் இருந்ததால் என் குழந்தைகளுக்கும் பால் தேவைப்பட்டது. இதனால் நானும் சிவசக்தியிடம்தான் பால் பாக்கெட்டை தினமும் வாங்கி வந்தேன். என் வீட்டுக்கு பால் பாக்கெட் போடுவதற்காக காலையில் வீட்டுக்கு வந்து பால் பாக்கெட் போட்டுவிட்டு செல்வான். அப்போது நான் அவனிடம் கொஞ்சம் பேசவும் ஆரம்பித்தேன். நாட்கள் செல்ல செல்ல நானும் அவனும் செல்போன் நம்பரை மாற்றிக்கொண்டு வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களையும் பயன்படுத்தி வந்தோம். அவனும் காலையில் பால் பாக்கெட் எல்லாம் போட்டுவிட்டு மற்ற நேரங்களிலெல்லாம் சும்மாதான் இருப்பான். அதனால் நானும் வீட்டில் சும்மாதான் இருப்பதால் நானும் அவனும் வெகு நேரமாக செல்போனில் உரையாடி கொண்டிருந்தோம். இந்த உரையாடலானது நாட்கள் செல்ல செல்ல எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. என் கணவனும் அடிக்கடி வெளியூருக்கு சென்று விடுவதால் வீட்டில் நான் மட்டும் தனியாக இருப்பதால் சீக்கிரமாகவே என் குழந்தைகளை எல்லாம் தூங்க வைத்துவிட்டு 23 வயது வாலிபனான சிவசக்தியை என் வீட்டுக்கு அழைப்பேன். அவனும் என்னுடைய வீட்டுக்கு உடனடியாக வந்து விடுவான். நானும் அவனும் இரவில் வீட்டில் உல்லாசமாக இருப்போம். சில நேரங்களில் நானும் அவனும் வாட்ஸ்அப் வீடியோ காலில் கூட நிர்வாணமாக பேசியும் இருக்கிறேன். இப்படியே நாட்களும் சென்று கொண்டிருந்தது. என் கணவன் எப்போதெல்லாம் வெளியூருக்கு வேலைக்காக செல்கிறாரோ அப்போதெல்லாம் நானும் சிவசக்தியும் வீட்டில் உல்லாசமாக இருப்போம். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல சிவசக்தி எப்போதெல்லாம் என் வீட்டுக்கு பால் பாக்கெட் போட வருகிறானோ அப்போதெல்லாம் வெகு நேரமாக நின்று பேசிவிட்டும் செல்வான். இது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் கவனிக்க தொடங்கினார்கள். எதற்காக இந்த பையன் மட்டும் இவளுடைய வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப நேரமாக பேசிவிட்டு செல்கிறான், மற்ற வீடுகளுக்கெல்லாம் பால் பாக்கெட் போட்டுக்கொண்டு உடனடியாக செல்கிறானே, ஏதோ இவர்களுக்குள் நடக்கிறது என அரசல் புரசலாக பேசவும் ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் என்னுடைய வீட்டுக்கு இரவு நேரத்தில் சிவசக்தி வந்து போவதை ஒரு சிலர் பார்த்தும் விட்டார்கள். இதை என்னுடைய கணவனிடமும் சொல்லிவிட்டார்கள்.
இதை கேள்விப்பட்ட என்னுடைய கணவன் அதிர்ச்சியடைந்து என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். ஒரு நாள் திடீரென என்னுடைய மொபைல் ஃபோனை எடுத்து அவர் பார்த்து விட்டார். நான் லாக்கெல்லாம் போட்டு வைத்திருந்தேன், பாஸ்வேர்டு எல்லாம் போட்டு வந்திருந்தேன். அவர் உடனடியாக பாஸ்வேர்டு போட்டு எனக்கு ஓப்பன் பண்ணி கொடு என என்னிடம் சண்டை போட்டார். நானும் அவரிடம் ஃபோனை கொடுக்க முடியாது என சண்டை போட்டேன். ஒரு கட்டத்தில் அவர் என்னை அடித்து விட்டார். வேறு வழி இல்லாமல் நான் அவருக்கு பாஸ்வேர்டை போட்டும் கொடுத்தேன். பாஸ்வேர்டை போட்டதுமே அவர் வாட்ஸ்அப்புக்கு சென்று பார்த்தார். அதில் நானும் அவனும் அடிக்கடி அதிக நேரமாக வீடியோ காலில் பேசியிருந்தது அதில் பதிவாகி இருந்தது. ஏன் இவனிடம் இவ்வளோ வீடியோ கால் பேசியிருக்கிறாய் என என்னிடம் சண்டையும் போட்டார். நானும் சின்ன பையன், நான் நட்பாக பேசுகிறான் என்று சொல்லி சமாளித்தேன். ஆனால் என் கணவனோ அதை நம்பவில்லை. இனிமேல் இந்த பையனுடன் நீ பேசவே கூடாது என என்னை கண்டித்தார். அதன் பிறகு சில நாட்கள் என்னுடைய ஃபோனை அவர் பிடுங்கி வைத்து கொண்டார். எனக்கு ஃபோனும் கொடுக்கவில்லை. என்னுடைய காதலான சிவசக்தியையும் அவர் சந்தித்து இனிமேல் என்னுடைய வீட்டுக்கு பால் பாக்கெட் போட வரவேண்டாம் எனவும் கராராக சொல்லிவிட்டார். இதனால் வெறும் பிரச்சனை எதுவும் வந்துவிடுமோ என பயந்து அந்த சிவசக்தியும் என்னுடைய வீட்டுக்கு பால் பாக்கெட் போட வரவும் இல்லை. அவனும் என் வீட்டுக்கு வரவும் இல்லை, என்னிடமும் செல்போனும் இல்லை. இதனால் நான் அவனை தொடர்பு கொள்ள முடியாமல் தவித்து வந்தேன். அவனுடன் தனிமையில் இருக்கவும் முடியாமல் நான் தவித்து வந்தேன். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல நான் என் கணவன் மீது வெறுப்பாக இருந்தேன். அதே போலதான் சிவசக்தியும் என்னை சந்திக்க முடியாமலும் என்னுடன் தனிமையில் இருக்க முடியாமலும் இருந்ததால் அவனும் என் கணவன் மீது கடும் ஆத்திரத்தில் தான் இருந்தான். ஒரு கட்டத்தில் நானும் என் காதலான சிவசக்தியும் ஃபோனில் பேசாமலும் நேரில் சந்திக்காமலும் இருந்தாலும் கூட எங்கள் இருவருக்கும் ஒரே எண்ணம்தான். எங்களுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய கந்தனை கொலை செய்ய வேண்டுமென நாங்கள் இருவரும் பேசிக்காமலேயே எங்கள் மனதுக்குள் முடிவெடுத்து வைத்தும் இருந்தோம். ஒரு நாள் என் கணவனுக்கு திடீரென வெளியூரில் ஒரு ஆஃபர் வந்தது. அதனால் அவர் நான் வெளியூருக்கு செல்வதாக சொல்லிவிட்டு அங்கு கிளம்பினார். உடனே நான் சென்று, நீங்கள் வெளியூருக்கு செல்கிறீர்கள், ஏதாவது அவசர தேவைக்காக என்னை நீங்கள் எப்படி தொடர்பு கொள்வீர்கள், அதனால் என்னுடைய ஃபோனை கொடுத்துவிட்டு செல்லுங்கள் என நான் கேட்டேன். அவரும் கொஞ்ச நேரம் யோசித்துவிட்டு சரி தருகிறேன் என என்னுடைய ஃபோனை கொடுத்துவிட்டு அவர் சரக்கு ஆட்டோவை எடுத்துக்கொண்டு வெளியூருக்கு கிளம்பினார். என் கணவர் வெளியூருக்கு செல்லும் இந்த நாளை நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என நினைத்தேன். இதனால் உடனடியாக என் காதலனான சிவசக்திக்கு ஃபோன் செய்தேன். என்னுடைய கணவர் வெளியூருக்கு செல்கிறார், அதனால் இன்று இரவு வீட்டில் நான் தனியாக தான் இருப்பேன். இப்போதுதான் என்னுடைய ஃபோனை எனக்கு கிடைத்தது. நான் உன்னை சந்தித்து பல நாட்கள் ஆகிவிட்டது. அதனால் உடனடியாக என்னுடைய வீட்டுக்கு வா என நான் கூறினேன். எப்போதுமே வழக்கம் போல நான் அவனை என்னுடைய வீட்டுக்கு இரவு ஒரு 10-11 மணிக்கு மேலே தான் நான் வீட்டுக்கு அழைப்பேன். ஆனால் பல நாட்களாக நான் சிவசக்தியை சந்திக்காததாலும் அவனுடன் தனிமையில் இருக்க முடியாமல் போனதாலும் அந்த ஏக்கத்தின் காரணமாக அன்று நான் அவனை இரவை 8 மணிக்கே என்னுடைய வீட்டுக்கு நான் அழைத்து விட்டேன். சிவசக்தியும் என்னை பல நாட்கள் சந்திக்காததால் அவனும் உடனடியாக நான் அழைத்த உடனேயே என்னுடைய வீட்டுக்கு வந்தும் விட்டான். நானும் என் குழந்தைகளுக்கு சீக்கிரமாகவே உணவு கொடுத்து அவர்களை தூங்க வைத்தும் விட்டேன். சிவசக்தி என்னுடைய வீட்டுக்கு வந்ததுமே நாங்கள் இருவரும் பேசவே இல்லை. பல நாள் இருந்த ஏக்கத்தை தான் நாங்கள் இருவரும் முதலில் தீர்த்து கொண்டோம்.
அதன் பிறகுதான் நாங்கள் இருவரும் கட்டிலில் படுத்துக்கொண்டே பேசிக் கொண்டிருந்தோம். இப்படி என்னுடைய கணவன் தடையாக இருக்கிறாரே, அவரை ஏதாவது செய்ய வேண்டுமே, அவர் உயிரோடு இருக்கும் வரை நாம் சந்திக்கவே முடியாது என நாங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது நாங்கள் போலீசாரிடம் மாட்டிக்கொள்ளாத வகையில் எப்படி என்னுடைய கணவனை கொலை செய்யலாம் எனவும் யோசித்து கொண்டிருந்தோம். அப்படி நாங்கள் யோசித்து கொண்டிருக்கும் போதே திடீரென என்னுடைய கணவன் சொல்லாமல் கொள்ளாமல் இரவு 10 மணிக்கு என்னுடைய வீட்டுக்கு திரும்ப வந்து விட்டார். இதை நானும் சிவசக்தியும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. காரணம், நாங்கள் இருவரும் அடுத்த ரவுண்டுக்கு ரெடியாகி கொண்டிருந்தோம். அந்த சமயத்தில் பார்த்து என் கணவர் திடீரென வீட்டுக்கு வந்து விட்டார். அப்படி வந்தவர் நானும் சிவசக்தியும் கட்டிலில் ஒன்றாக இருந்ததை பார்த்து ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்றார். அவர் என் கண் முன்னாலேயே என் காதலான சிவசக்தியை அடித்தார். அதே போல என் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக என்னையும் பலமாக அடித்தார். என்னை அடிப்பதை பார்த்த சிவசக்தியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவன் உடனடியாக ஓடிச் சென்று சமையலறையில் இருந்த மிளகாய்த்தூளை எடுத்து வந்து என் கணவனின் முகத்தில் வீசினான். மிளகாய்ப்பொடி கண்ணில் பட்டதுமே என் கணவனின் கண்ணெரிச்சல் தாங்க முடியாமல் கத்தினார். உடனே சிவசக்தி சிறிது நேரம் கூட தாமதிக்காமல் உடனடியாக ஓடிச் சென்று என் கணவனுடைய வாயை நல்ல இறுக்கமாக மூடியும் கொண்டான். மூடியவன் உடனடியாக என்னிடம் என்னை பார்த்து, போ, சீக்கிரமாக போய் சமையலறையிலிருந்து கத்தியை எடுத்துட்டு வா என்று சொன்னான். நானும் என் கணவன் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாகவும் சிவசக்தியின் மீது இருந்த பிரியத்தின் காரணமாகவும் அவனுக்கு எதுவும் ஆய்விடக்கூடாது என உடனடியாக ஓடிச் சென்று சமையலறையில் காய்கறி வெட்டுவதற்காக வைத்திருந்த கத்தியை எடுத்து வந்தேன். அப்போது சிவசக்தி என் கணவனின் வாயை இறுக்கமாக மூடிக்கொண்டும் அவருடைய கால்களையும் தன்னுடைய கால்களால் பிடித்து கொண்டும் கைகளையும் பிடித்து கொண்டும் என் கணவனை குத்தி கொலை செய் என்று சொன்னான். நானும் அவன் மீது இருந்த காதலின் காரணமாகவும் கணவன் மீது இருந்த வெறுப்பின் காரணமாகவும் எங்களுடைய காதலுக்கு இடையூறாக இருக்கும் கணவனை இன்றே தீர்த்து விட வேண்டும் என முடிவு செய்து அவர் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக அவர் மேலும் கத்தக்கூடாது என்பதற்காக முதலில் அவருடைய கழுத்தில் தான் ஓங்கி ஒரு குத்து குத்தினேன். இதனால் அவர் வலியில் துடித்தார். இருந்தாலும் அவர் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக மீண்டும் மீண்டும் நான் அவருடைய கழுத்திலேயே குத்தினேன். சுமார் 20க்கும் அதிகமான முறை அவரை நான் குத்தி கொலையும் செய்தேன். அவர் குத்தும் போதும் மிளகாய் பொடியை தூவும் போதும் அவர் கத்திய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் வந்துவிட்டு என் வீட்டின் கதவை தட்ட ஆரம்பித்து விட்டார்கள். ஐயோ, நாம் என்ன செய்வது என யோசித்த சிவசக்தி உடனடியாக வீட்டுக்குள் மர்ம நபர்கள் வந்துவிட்டார்கள், திருட வந்தார்கள். என் கணவர் அவரை தடுக்க முயற்சி செய்தார். அந்த போராட்டத்தில் அவர்கள் என் கணவனை குத்திவிட்டு ஓடிவிட்டார்கள் என பொய் சொல்லி நாடகமாடு என சொல்லிவிட்டு எனக்கு அந்த யோசனையையும் கொடுத்தான். அதே போலதான் நானும் கதவை திறந்தேன். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். அப்போது நான் என் கணவனை மர்ம நபர்கள் வந்து குத்தி விட்டார்கள், அவரை எப்படியாவது காப்பாற்றுங்கள், தயவு செய்து உடனடியாக என் கணவனை மருத்துவமனைக்கு தூக்கிச் செல்லுங்கள் என அந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் கால்களிலெல்லாம் விழுந்து நான் நாடகமாடினேன். அவர்களும் முதலில் எதையுமே யோசிக்காமல் என் கணவனை உடனடியாக காப்பாற்ற வேண்டும் என நினைத்து அவரை தூக்கி கொண்டு அருகில் இருந்த ஒரு ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு உடனடியாக காவிரிப்பட்டினம் மருத்துவமனைக்கு என் கணவனை தூக்கி கொண்டு சென்றார்கள். ஆனால் காவிரிப்பட்டினம் அரசு மருத்துவமனைக்கு செல்வதற்கு முன்பாகவே செல்லும் வழியிலேயே என்னுடைய கணவன் துடிதுடித்து பரிதாபமாக இறந்தும் விட்டார். என் கணவர் இறந்ததுமே இந்த தகவலை காவிரிப்பட்டினம் அரசு மருத்துவமனையிலிருந்து நான் நாகரசம்பட்டி போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த நாகரசம்பட்டி போலீசார் என் கணவனான கந்தனுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக காவிரிப்பட்டினம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த மர்ம நபர்கள் யார், எப்படி இந்த கொலை நடந்தது என என்னிடம் துருவி துருவி விசாரணை செய்தார்கள். ஆனால் போலீசாருடைய கிடுக்குப்பிடி விசாரணையை என்னால் சமாளிக்க முடியவில்லை. நான் கடைசியில் நானும் என்னுடைய காதலனான சிவசக்தியும் சேர்ந்துதான் நைட் இரவு நாங்கள் தனிமையில் இருந்தபோது என்னுடைய கணவன் வெளியூருக்கு செல்வதாக சொல்லிவிட்டு திடீரென வீட்டுக்கு வந்துவிட்டார். அவர் வந்து என்னையும் என் காதலனையும் அடித்தார். அதன் கோபத்தின் காரணமாக நாங்கள் இருவரும் சேர்ந்துதான் என் கணவனை குத்தி கொன்றுவிட்டோம். கொன்றுவிட்டு மர்ம நபர்கள் கொலை செய்து விட்டதாக நாடகமாடினேன் என அனைத்து உண்மைகளையும் நான் போலீசாரிடம் தெரிவித்தேன். இதைத் தொடர்ந்து போலீசாரினுடைய காதலனான சிவசக்தியையும் கைது செய்தார்கள். நானும் என் காதலனும் சேர்ந்து எங்கள் உல்லாசத்துக்கு இடையூறாக இருந்த கணவனை, காதல் கணவனை கொலை செய்த சம்பவமானது எங்கள் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.